நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பல தடைகளை தாண்டி சங்கர் இயக்கத்தில் பிரம்மாண்ட ரீதியில் உருவாகியிருக்கிற இந்தியன் டூ திரைப்படம் வந்து தற்போதைக்கு வந்து பன்னெண்டாம் தேதி ஜூலை மாதம் வந்து வெளியாக இருப்பதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த படத்தை வந்து எடுக்கிறதுக்கு எந்த மாதிரிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வந்து இயக்குனர் சங்கமாக இருக்கட்டும், சங்கராக இருக்கட்டும், இல்லைன்னா படக்குழு வந்து எந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, சங்கர் இயக்கத்தில் வந்து இந்தியன் டூ திரைப்படம் வந்து ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்னு உள்ள கான்செப்டில் வந்து சுபாஸ்கரன் அலிராஜா தயாரிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து ஏஆர் ரகுமான் வந்து இசையமைப்பாளர் கிடையாதுங்க. அனிருத் தான் இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைப்பாளராக இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து இந்தியன் ஒன் திரைப்படம் வந்து அதிக வரவேற்பை வந்து மக்கள் ரீதியில் பெற்று தந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த ரீதியில் வந்து ஏஆர் ரகுமான் வந்து அந்த படத்துக்கு அருமையான மியூசிக் வந்து போட்டிருப்பாருங்க. தற்போதைக்கு வந்து அனிருத்தோட மியூசிக் வந்து சங்கர் அவங்களுக்கு பிடிச்ச காரணத்தினால வந்து தற்போதைக்கு அனிருத்தை வந்து இந்தியன் டூ படத்துக்கு வந்து போட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து லைக்கா நிறுவனம் மற்றும் கமலஹாசனுடைய நிறுவனம் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் தற்போதைக்கு பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருநூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வந்து பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான இதில் வந்து சேனாதிபதியாக வந்து கமலஹாசன், காஜல் அகர்வால், சித்தார்த், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், நெடுமுடி வேணு, டெல்லி கணேஷ், அது மட்டும் இல்லாமல் மாரிமுத்து, பாலா, இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான பாலா, இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான பேர் இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சுக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்தில் ஏற்பட்ட விபத்து தான் இந்த திரைப்படத்துக்கு வந்து இவ்வளவு தாமதமாக வந்து காரணங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்து இந்த திரைப்படத்தோட செகண்ட் படப்பிடிப்பு வந்து பிப்ரவரி மாதம் பத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டுங்க. இரவு நேரத்தில் வந்து விபத்து நடைபெற்று இதில் மூன்று நபர்கள் வந்து உயிரிழந்திருந்தாங்க. இதன் காரணமாக வந்து ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அன்று வந்து மாலை விபத்தில் உயிரிழந்த மற்றும் காயமடைந்தவர்களுக்கு வந்து நிவாரணத் தொகையாக வந்து தொழிலாளர் சங்கம் மூலம் வந்து வழங்கப்பட்டதுங்க. உயிரிழந்தவர் மற்றும் பாதுகாப்பு அந்த பாது பாதிக்கப்பட்டவருக்கு வந்து லைக்கா நிறுவனம் மூலம் ரெண்டு கோடி ரூபாயும், கமலஹாசன் வந்து தலா ஒரு கோடி ரூபாயும் மற்றும் இயக்குனர் சங்கர் வந்து ஒரு கோடி ரூபாயும் நிவாரணத் தொகையாக வந்து வழங்கியிருந்தாருங்க அவங்க மூன்று பேருக்குமே வந்து. இந்த திரைப்படம் வந்து விபத்துகள் காரணமாக தள்ளியிருந்த நிலையிலிருந்து தற்போதைக்கு கொரோனா காலத்தில் வந்து மாட்டினால வந்து பின்னர் இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த திரைப்படம் வந்து வெளியிடணும்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மணி நேரத்துக்கு மேலே வந்து இந்த படத்தோட இடத்தா தான் கதைத்தலை வந்து மக்கள் ரீதியில் போய் சேரும் அப்படி சொல்லிட்டு சங்கர் கூற, பின்னர் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கால் சீட்டு வந்து கமலஹாசன் நீட்டி கொடுக்க அந்த திரைப்படம் வந்து இன்னும் கொஞ்சம் லெந்தாக எடுக்கப்பட்டு ரெண்டு பார்ட்டாக வந்து, அதாவது இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ அப்படி ரெண்டு பார்ட்டாக வந்து வெளியிடப்படும் சொல்லிட்டு படக்குழு வந்து தற்போதைக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஒன் மற்றும் இந்தியன் டூ திரைப்படத்துக்கு வந்து தொடர்ச்சியான கனெக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்காதுங்க. ஆனால் இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ திரைப்படத்துக்கு வந்து தொடர்ச்சியான கனெக்ஷன் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு டைரக்டர் சங்கர் வந்து சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வந்து ரீசெண்டாக நடந்திருந்து அதில் வந்து தாத்தா வராரு கதற விட போடுறாரு அப்படின்னு சொல்கிற சாங் வந்து அனிருத்தோட இதில் வந்து ரொம்ப இதில் இதில் வந்து ஒரு ஒரு பூரிக்கிற மாதிரி வந்து நல்ல ரீதியில் வந்து அந்த படத்தை வந்து பாட்டை வந்து கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கரோட மகன் மகள் இவங்க எல்லாருமே வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக கொடுத்துருந்தாங்க. சங்கரோட மகளோடைய பாட்டுமே வந்து அவர் பாட்டு பாடின பாட்டுமே வந்து ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து கலாய்த்து கொண்டு வராங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் வந்து மொத்தத்தில் வந்து சங்கர் படைப்பில் உருவான இந்தியன் டூ திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்ச நேரத்திலேயே வந்து தெரிய போகிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு. அது மட்டும் இல்லாமல் சங்கர் வந்து ரீசெண்டாக கூறும்போது இந்தியன் திரைப்படத்தில் வர தாத்தா கான்செப்ட் வந்து சேனாதிபதியாக இருந்தாலுமே வந்து அது சைனாவில் இருக்கிற நூற்றி இருபது வயதான ஒருவருடைய நேமை சொல்லி அவருடைய ஃபுல் அண்ட் ஃபுல் வர்மக்கலையை தாங்க மையமாக வச்சு தான் அந்த தாத்தா வந்து இதில் படிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து அவர் தான் ஆசானாகவும் அவருடைய கான்செப்டில் தான் அந்த சேனாதிபதினு சொல்கிற அந்த தாத்தா கெட்டப் வந்து இந்தியன் டூவில் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபைட்டுமே வந்து வர்மக்கலை நிறைந்த ஃபைட்டாக தாங்க இருக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காருங்க.